அண்ணே டைம் ஸ்டார்ட் பண்ணலாமா?
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது சின்ன காளை.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேலூர் காஞ்சிவனம் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்,
சத்தமில்ல ஆட்டம் வீறு உறைந்து ஏங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும், நெஞ்சில் துளியும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன்
சரி சரி, சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லாலை நாட்டாமை அவரது சின்ன காளை. அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை யூடியூப் சேனலிலே அறிமுகம் செய்வதற்காக வருகின்றிருக்கின்ற முன்னாள் இந்நாள் காளையினுடைய காதலியாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற மண்வாசனை டிஜே லாவணியா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இவ்விழாவிற்கு எங்களுடைய அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகின்றிருக்கின்ற மண்வாசனை யூடியூப் சேனல் மண்வாசனை லாவணியா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் கவலை பிடிச்சிடக்கூடாது, கவலை பிடிச்சிடக்கூடாது, கீழே விழுந்துடக்கூடாது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். விட்டுருங்க, விட்டுருங்க, விட்டுருங்க. தூசி.